Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்குரிய maths கொஸ்டின் ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம் பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் டாப்பிக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ரெண்டு சம் மாடலை நமக்கு ஆல்ரெடி T N P S C எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மெத்தடில் தான் ரெண்டு சம்ஸுமே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மெத்தட் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்போது உங்களால் ஆன்சர் வந்து கொண்டு வந்துட முடியும். ஃபஸ்ட்டு இந்த சம்முக்கு என்ன மெத்தட் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். இருபது பெண்கள் பதினாறு நாட்களில் ஒரு வேலையை வந்து முடிக்கிறாங்க. அதே வேலையை பதினாறு ஆண்கள் பதினஞ்சு நாட்களில் வந்து முடிக்கிறாங்க அப்படின்னா ஆண்களினுடைய ரேஷியோவும் பெண்களினுடைய அந்த வேலைத்திறனின் ரேஷியோவும் வந்து கேட்டிருக்காங்க. ஆண் பெண்களின் வேலைத்திறனின் விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரே வேலை தான், அதே வேலையை பெண்கள் வந்து இருபது பெண்கள் செய்கிறாங்க, பதினாறு நாட்கள் வந்து முடிக்கிறாங்க. அதே வேலையை பதினாறு ஆண்கள் வந்து பதினஞ்சு நாட்கள் வந்து முடிச்சிடுறாங்க. சரிங்களா? ரெண்டு பேருமே ஒரே வேலையை தான் வந்து செய்கிறாங்க. அதனால நம்ம ரெண்டு பேரோட வேலையுமே வந்து சமப்படுத்துகிறோம். இப்போ வந்து பதினாறு ஆண்கள் வந்து பதினஞ்சு நாட்கள் அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. ஒரே வேலை அப்படின்றனால நம்ம ஈக்குவல் போட்டுக்கிறோம். ஸோ அதே வேலை வந்து இருபது பெண்கள் வந்து பதினாறு நாட்களில் வந்து செய்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து பெருக்குங்க. இது இதே பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா பதினஞ்சையும் பதினாறையும் பெருக்குங்க. அரைஞ்சா முப்பது, ஆறு ஏழு எட்டு ஒம்பது அஞ்சு ஒன்று ஜீரோ நாலு ரெண்டு, இரநூத்தி நாற்பது ஆண் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இதை பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா முந்நூற்றி இருபது வரும். ஸோ ஜீரோ போட்டிங்கன்னா பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபது பெண். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி போட்டுக்கிறேன், பெருக்கி போட்டிருக்கேன், வேறு எதுவுமே செய்யலை. ஸோ அடுத்து வந்து இப்போ வேலைத்திறன் வந்து நம்ம என்ன கண்டுபிடிப்போம், ஒரு ஆணினுடைய வேலைத்திறனின் விகிதம் இன்னொரு மட் பெண்ணினுடைய வேலைத்திறன் விகிதம் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு ஆண் ஒரு பெண்ணினுடைய வேலைத்திறன் விகிதம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ ஒரு ஆண் ஒரு ஆணினுடைய வேலைத்திறனானது எத்தனை பெண்களுடைய வேலைத்திறனுக்கு சமமாக இருக்கும் அப்படின்றது. ஸோ முந்நூற்றி இருபது பை இரநூத்தி நாற்பது, ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணுங்கள், மூணு. சரிங்களா? ஸோ மூணு பெண் வரும். இந்த இடம் உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஆணினுடைய வேலை செய்யும் திறனானது பெண்ணினுடைய நாலு பை மூணு வேலைத்திறனுக்கு சமம். சரிங்களா? அதான் வந்து நம்ம ஈக்குவல் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணினுடைய வேலைத்திறன் விகிதம் தான் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ரேஷியோ போட்டுருங்க. ரேஷியோ போட்டால் என்ன வருதுன்னா நாலு பை மூணு வருது. ஸோ நாலு பை மூணுன்றது நாலு is to மூணு. இதான் வந்து ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இந்த சம்மு கேட்டால் ஸோ ரெண்டையுமே வந்து நம்ம ஈக்குவல் பண்ணிக்கிறோம். ஏன் வந்து ஈக்குவல் பண்ணுறோம்னா ஒரே வேலை, அவ்வளோதான். ஸோ அடுத்த ஸ்டெப்பு வந்து அந்த எண்ணிக்கையும் அந்த நாட்களையும் பெருக்கி போட்டுக்கிறோம். ரெண்டு சைடுமே பெருக்கி போட்டுக்கிறோம். அடுத்து வந்து நம்ம என்ன, ஒரு ஆணினுடைய வேலை திறனானது நாலு பை மூணு பெண்ணின் வேலை திறன் விகிதக்கு சமம். ஸோ அதனால் ஃபோர் is to three அப்படின்னு வந்து போட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்தது செகண்ட் சம் பார்க்கலாம்.
ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டை மூன்று பாகங்களாக one by two is to two by three is to three by four என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டால் முதல் பாகத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளம் வந்து மூணு ரேஷியோ வந்து பிரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்படி கொடுக்கும்போது இந்த முதல் ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏபிசின்னு எடுத்துக்கிறோம். A is to B is to C equal to one by two ratio two by three ratio three by four அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா இந்த ரெண்டு மூணு நாலு இதுக்கு வந்து எல்சிஎம் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நாலுக்கு எல்சிஎம் எடுங்க. டூ டேபிளில் போட்டிங்கன்னா one two are two, three அப்படியே வரும், டூ டூ சார் ஃபோர் வரும். ஸோ அப்படியே வந்து பெருக்கிடுங்க. Two three are six, six three are twelve. அப்போ வந்து நம்மளுக்கு எல்சிஎம் வந்து என்ன வருதுன்னா பன்னெண்டு வருது. சரிங்களா? ஸோ அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்சிஎம் பன்னெண்டை வந்து ஒவ்வொரு ரேஷியோவோடையும் வந்து மல்டிபிள் பண்ணுங்க. இதே மாதிரி மூணு நாலு விகிதங்கள் வந்து இந்த பிரிக்கப்பட்டால் அப்படின்னு வந்தாலே எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எல்சிஎம் எடுக்கிற மெத்தடு தான். சரிங்களா? எல்சிஎம் எடுத்து அப்படியே அடிச்சு போகிறது தான். ஒன் பை டூ இன்ட்டு நம்மளுக்கு எல்சிஎம் என்ன வருதுன்னா பன்னெண்டு ratio two by three into பன்னெண்டு த்ரீ பை ஃபோர் இன்ட்டு பன்னெண்டு. இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். டூ டேபிளில் one two are two, six two are twelve வரும். த்ரீ டேபிளில் one three are three, four three are twelve வரும். ஃபோர்த்து டேபிளில் one four are four, three four are twelve வரும். சரிங்களா? இப்போ அப்படியே மல்டிபிள் பண்ணுங்கள். One six are six, six ratio two four are eight, eight three three are nine. சரிங்களா? இது வந்து என்னென்னா A is to B is to சினுடைய numbers. So அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முதல் பாகத்தினுடைய நம்மளுக்கு அந்த மதிப்பு என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸ் அப்படின்னு வந்து எடுத்துக்கிறோம். எப்படி எடுத்துக்கிறோம்னா six X ratio eight X ratio nine X. சரிங்களா? இதனுடைய கூடுதல் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஆறு எக்ஸ் is to எட்டு எக்ஸ் is to nine எக்ஸோட மொத்த கூடுதல் தொகை எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து தான் இந்த மூணு பங்காக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஈக்குவல் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து கூடுதல் தானே, அதனால் கூடுதல் போட்டுக்கோங்க, ப்ளஸ் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து கூட்டிக்கோங்க. ஒன்பதையும் எட்டையும் வந்து கூட்டினா பதினேழு, பதினேழு ப்ளஸ் ஆறு வந்து என்னென்னா இருபத்தி மூணு எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு டிவைடடில் இருபத்தி மூணு வருது. ஸோ அதை வந்து அடித்து போடுங்க. அடித்து போட்டிங்கன்னா மூணு மூணு நாலு முப்பத்தி நாலு வரும். சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி நாலு வருது. இது வந்து நம்ம எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம எடுத்திருக்கோம்ல, ஸோ அதோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்து வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா முதல் பாகத்தினுடைய மதிப்பு தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ முதல் பாகம் எது அப்படின்னா சிக்ஸ் எக்ஸு, ஆறு எக்ஸு. சரிங்களா? அப்போ முதல் பாகம் முதல் பாகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு x equal to six x. எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சிக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி நாலு. ரெண்டு பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? ஆறு நாலா இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, மூவாயிரம் பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது. சரிங்களா? முதல் பாகம் முதல் பாகத்தின் மதிப்பு என்ன நம்மளுக்கு வருதுன்னா இரநூத்தி நாலு வருது. இதே சப்போஸ் வந்து ரெண்டாவது பாகத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னா எட்டு எக்ஸ். நம்ம வந்து எட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ எட்டு எக்ஸு. ஸோ அதோட எட்டு இன்ட்டு முப்பத்தி நாலை வந்து பெருக்குங்க. எட்டு நாலாக வந்து என்ன வருதுன்னா முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, எட்டு மூணாக வந்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் மூணு, இருபத்தி நாலு ப்ளஸ் மூணு இருபத்தி ஏழு. சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்குமே நம்ம வேல்யூ வரும். ஸோ இப்போ வந்து செக் இப்போ ஃபஸ்ட் சப்போஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து மதிப்பு என்ன கேட்டாங்கன்னா எல்லாத்தையுமே அடுத்து இருக்க நைன் எக்ஸு. ஸோ நைன் எக்ஸோட இந்த முப்பத்தி நாலை வந்து பெருக்குங்க. பெருக்கிட்டு இதை இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம முதல் பாகத்தின் மதிப்பு கேட்டனால நம்ம வந்து என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம்னா இரநூத்தி நாலு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதோட வந்து சம்மு முடிஞ்சிருச்சு. சப்போஸ் வந்து மூணு பாகத்தினுடைய மதிப்பையும் வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இதே மெத்தடில் வந்து செஞ்சு இந்த மூணு பாகத்தினுடைய மதிப்புகள் வந்து கண்டுபிடிச்சி அதை கூட்டும் போது இந்த ஆன்சர் வரணும். இந்த ஆன்சர் வந்து வந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு சம்மு வந்து ரைட்டு அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? ஒரு சில சம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பை சார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்படி பை சார்ட் மாதிரி கொடுத்து இது வந்து ஒருவருடைய சம்பளத்தில் இது வந்து உணவுக்காக இத்தனை பர்சன்டேஜ் வந்து செலவு பண்ணுறாங்க, இத்தனை பர்சன்டேஜ் வந்து சேவிங்காண்டு வந்து செலவு பண்ணுறாங்க, அதாவது சேவிங் சே சேமிப்புக்காக வந்து செலவு பண்ணுறாங்க, பொழுதுபோக்குக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ரேஷியோஸ் வச்சு வந்து உங்களுக்கு சம்ஸ் வந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதில் என்ன கேட்பாங்கன்னா இப்போ உணவிற்கு மட்டும் வந்து அவங்க எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து பத்தாயிரரூபா வந்து சம்பளம் வருது அப்படின்னா ஸோ உணவிற்கு வந்து அவங்க எவ்வளோ வந்து செலவு பண்ணுறாங்க அவங்க சம்பளத்தைனா இப்போ இப்போ வந்து ஐம்பது சதவிகிதம் வந்து செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ ஐம்பது இன்ட்டு நூறு போட்டு இந்த மொத்த தொகையில் வந்து நம்ம வந்து அடித்து போடுறோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் இந்த விகிதத்தை பொறுத்தளவுக்கு மொத்த தொகை கொடுத்து இந்த ரேஷியோஸ் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து கேட்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட மாடல் சம்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே அந்த மெத்தடில் தான் நம்ம இருபத்தஞ்சு பார்ட் வரையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. maths வந்து நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணுன்றதுக்கு அவசியம் இல்லை. சில பேர் வந்து பார்க்க எங்களால் முடியலை, எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வேணும் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் சம்ஸில் நம்ம இப்போ வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் maths வீடியோஸ். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு வந்து நீங்கள் மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் கரெக்ட் ஆன்சர் வந்து போற்ற முடியும். ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? டாபிக் வைஸாக maths வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்றவங்க அது நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.